சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகை முன்பு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை அரசாணை தனியார் மய கொள்கைகளை எதிர்த்து சுகாதார பணியாளர்கள் தொடர்ச்சியான போராட்டத்தை அமைதி வழி போராட்டமாக நடத்தி வந்தனர். போராட்டத்தின் நியாயத்தை நிறைவேற்றுவதற்கு மாறாக தமிழக அரசு நகராட்சி நிர்வாகம் தனிநபர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கின் அடிப்படையில் அனுமதி பெறாமல் இயக்கம் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்ற கூறி காவல்துறையை கொண்டு போராடியவர்களை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. சுகாதார பணியாளர்களை கோரிக்கையை பாதுகாப்பதற்கு மாறாக அரசு இதுபோன்ற நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் அவுட்சோர்சிங் முறையில் பணிகளை மேற்கொள்வது என அரசு பிறப்பித்திருக்கக்கூடிய தனியார் மய அரசாணைகளை ரத்து செய்திட வலியுறுத்தி தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்தும் கூட தனியார் மய அரசாணைகளை தற்போது வரை ரத்து செய்யவில்லை. ஆகவே சென்னை மாநகராட்சியில் மண்டலம் ஐந்து ஆறு தற்போது தனியார் மயம் என்ற கொள்கையை அமுல்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒடுக்குவதற்காக காவல்துறையினுடைய அத்துமீறல்கள் மீறி நடந்துள்ளது. தமிழக அரசாங்கம் தொழிலாளர்களுடைய நியாயத்தை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். தொழிலாளர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய பணி நிரந்தரம் தங்களது தேர்தல் கால வாக்குறுதியில் பத்தாண்டுகளுக்கு மேல் பணி செய்திருக்கக்கூடிய தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற வாக்குறுதியையும், அரசு பிறப்பித்திருக்கக்கூடிய குறைந்தபட்ச கூலி ரெண்டாயிரத்தி பதினேழில் அரசாணை பிறப்பித்தும் கூட தற்போது வரை அமல்படுத்தப்படாத நிலை நீடித்திருப்பது ஏற்புடையதல்ல. குறிப்பாக கொரோனா காலங்களில் உயிரை பணயம் வைத்து பணி செய்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கொரோனா கால ஊக்கத்தொகை அரசாணை பிறப்பித்து தற்போது வரை அமலாகவில்லை. இதுபோன்ற சட்டப்பூர்வ உரிமைகளை பெறுவதற்கான நியாயமான கோரிக்கையை முன்வைத்து தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய கோரிக்கையை ஏற்க மறுத்து பலதரப்பட்ட கோ போராட்டங்களை நடத்தியும் கூட அரசு நிறைவேற்றுவதற்கு மாறாக காவல்துறையுடைய நடவடிக்கையாலும் நீதிமன்ற உத்தரவை கொண்டும் இது போன்ற அடக்குமுறையின் மூலமாக தொழிலாளருடைய போராட்டத்தை ஒடுக்க நினைப்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம் பார்த்து கொண்டிருக்காது என்ற முறையில் இந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகள் தொழிலாளர்கள் தன்னுடைய ஆதரவு போராட்டத்தை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சம்மேளனத்தின் சார்பில் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து மாநகராட்சி, நகராட்சி அலுவலகங்கள் முன்பு கண்டன போராட்டங்களை நடத்துவதென்று திட்டமிடப்பட்டிருக்கிறோம். அந்த முறையில் எழுச்சியான முறையில் தொழிலாளருடைய நியாயத்தை பாதுகாப்பதற்கான இந்த போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். அரசு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுகாதார பணியாளர்களை முழுமையாக விடுதலை செய்வதற்குரிய நடவடிக்கையை முன்னெடுக்கப்பட வேண்டும். சென்னை மாநகராட்சியில் தனியார் மயம் விடுவதற்கென்று தீர்மானித்திருக்கக்கூடிய மண்டலம் ஐந்து ஆறை தனியார் மய கொள்கையை ரத்து செய்யப்பட வேண்டும். தனியார் மய அரசாணையை ரத்து செய்வதுடன் பத்தாண்டு காலம் பணி முடித்திருக்கக்கூடிய தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும். கொரோனா காலத்தில் கொடுக்க வேண்டிய அந்த ஊக்கத்தொகை கிடைக்கச் செய்யப்பட வேண்டும். தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினேழில் பிறப்பித்திருக்கக்கூடிய அரசாணையின்படி குறைந்தபட்ச கூலியை கொடுப்பதற்கு முன்வர வேண்டும். ஒப்பந்த முறை என்ற முறையில் வேலை செய்யக்கூடிய திடக்கழிவு மேலாண்மை பணி நகராட்சியினுடைய வரி பணத்தையும் அரசினுடைய நிதியையும் மடைமாற்றம் செய்து, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்களையும் மண்ணுகளையும் அள்ளி டென்னேஜ் கணக்கு காட்டி அரசினுடைய நிதிகள் முழுவதும் அரசினுடைய நிதிகள் முழுவதும் மடைமாற்றம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தனியார் மய அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொழிலாளர்களுக்கு ஆதரவான போராட்டத்தை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சம்மேளனத்தினுடைய மாநில தலைமை தேர்வு செய்து தீர்மானித்துள்ளது. அந்த அடிப்படையில் போராட்டம் மிக எழுச்சியோடு.